வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்க போறோம். கடவுளுக்கு ஏன் நம்மளோட வழிபாடு தேவை? அவர் ஒருவேளை கொஞ்சம் அகங்காரம் பிடிச்சவரா, நம்ம புகழ் பாடிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறாரா? இது நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சில இறையியல் குறிப்புகளை வச்சு இதுக்கு ஏதாவது ஆச்சரியமான பதில் கிடைக்குதான்னு பார்க்க போறோம்.
ஆமா, மேலோட்டமா பார்த்தா வழிபாடுங்கிறதே கடவுளோட தேவைக்காக நாம செய்யற ஒரு விஷயமா தான் தோணும். ஆனா இந்த குறிப்புகள்ல இருக்கிற மைய கருத்து நாம நினைக்கிறதுக்கு அப்படியே தலைகீழா இருக்கு.
அப்படியா?
ஆமா, அதாவது கடவுளோட மகிமை என்பது அவருக்காக இல்ல, முழுக்க முழுக்க நம்மளோட நன்மைக்காகத்தான் அப்படின்னு சொல்லுது. வாங்க, இது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். இந்த குறிப்புகள்ல நான் கவனிச்ச முதல் புள்ளி, கடவுளோட மகிமை முழுமையானது, அதுக்கு நம்மகிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுது.
ஆமா.
அதாவது இந்த உலகம், மனுஷங்க, ஏன் நேரம், வெளி எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னாடியே அவரோட மகிமை முழுசா இருந்துச்சாம். யோவான் 17:5 கூட ஒரு வரி வருது இல்லையா, உலகம் உண்டாவதற்கு முன்னே என்னிடத்தில் இருந்த மகிமை அப்படின்னு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது எப்படி முடியும்?
இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். சூரியனோட ஒளிங்கிறது அதோட இயல்பான ஒரு குணம்.
சரி.
நாம எல்லாரும் ஜன்னலை மூடிட்டு உட்கார்ந்தாலும் சரி, இல்ல எல்லாரும் வெளிய வந்து அத பாராட்டினாலும் சரி, சூரியன் ஒளிந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா.
நம்ம பாராட்டு சூரியனோட ஒளிய கூட்டவோ குறைக்கவோ செய்யாது. அதுதான் கடவுளோட உள்ளார்ந்த மகிமை மாதிரி.
ஓஹோ.
ஆனா நம்ம ஜன்னலை திறந்து அந்த ஒளிய உள்ள அனுமதிக்கும் போது நம்ம அறை பிரகாசமாகுது.
ஆமா, பலன் நமக்கு தான்.
கரெக்ட். பலன் நமக்கு தான், சூரியனுக்கு இல்ல. கடவுளை நம்ம வணங்கும் போது நடக்கிறதும் இதுதான். அவரோட இயல்பான மகிமை மாறாது, ஆனா அதோட தொடர்புல வர்றதால நாம பயனடைறோம்.
ஆஹா, இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ நம்ம வழிபாடுங்கிறது கடவுளுக்கு நாம பண்ற சேவை இல்ல, நமக்கே நாம செஞ்சுக்கிற நல்லது. சரி, இதுலயே இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையும் இந்த நோட் சொல்லுது. கடவுள் நினைச்சா தேவதூதர்கள், மனிதர்கள்னு எதை வேணும்னாலும் இருந்த சுவடே இல்லாம அழிச்சிட முடியுமா?
ஆமா.
அதுக்கு இன்மைக்கு திருப்புதல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்படின்னா என்ன? மொத்தமா இல்லாம போயிடுவாங்களா?
ஆமா, சிம்பிளா சொல்லணும்னா ஒரு டிலீட் பட்டன் அழுத்துற மாதிரி.
நிஜமாவா?
ஆமா, இருந்ததுக்கான எந்த தடயமும் இல்லாம போயிடும். இது படைத்தவருக்கும் படைப்புக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை காட்டுது.
புரியுது.
கடவுளோட இருப்பு எதையும் சார்ந்ததில்ல. ஆனா நம்மளோட இருப்பு ஒவ்வொரு நொடியும் அவரோட விருப்பத்தை சார்ந்துதான் இருக்கு. இந்த அடிப்படைய புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த கேள்விக்கு அர்த்தம் புரியும்.
கரெக்ட். இப்போ அந்த $1 மில்லியன் கேள்வி வருது. சரி, கடவுள் முழுமையானவர், அவருக்கு நம்ம கிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லைன்னு புரிஞ்சிருச்சு.
அப்புறம் எதுக்கு நம்மையும் இந்த உலகத்தையும் படைக்கணும்? எதுக்கு எங்களை வந்து வணங்குங்கன்னு கேட்கணும்? இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியலையா?
இதுதான் இந்த குறிப்புகளோட மைய புள்ளி. வழிபாடுங்கிற கருத்தையே இது தலைகீழா புரட்டி போடுது. வழிபாடுங்கிறது நாம கடவுளுக்கு கொடுக்கிற ஒண்ணு இல்ல. நாம அவர்கிட்ட இருந்து வாழ்க்கையையும் அன்பையும் பெற்றுக்கொள்ற ஒரு வழி, ஒரு பைப்லைன் மாதிரி.
ஒரு நிமிஷம், அப்போ இது சுவாசிக்கிற மாதிரி?
சுவாசிக்கிற மாதிரியா?
ஆமா.
பிரபஞ்சத்துக்கு நான் சுவாசிக்கிறேனா இல்லையான்னு கவலை இல்ல. ஆனா நான் சுவாசிக்கலன்னா எனக்கு தான் பிரச்சனை. அது மாதிரி வழிபாடுங்கிறது கடவுளுக்கு நாம செய்யற சேவை இல்ல, வாழ்வோட மூலத்திலிருந்து நாம சுவாசிக்கிற ஒரு செயலா.
அருமையான ஒப்பீடு. 100% அதுதான். இந்த குறிப்புகள் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு தைரியமான வாதத்தை வைக்குது.
என்னது?
ஒரு படைப்பு கடவுளை வணங்காத போது, அதாவது அந்த மூலத்திலிருந்த அன்பையும் வாழ்வையும் பெறாத போது, அதுக்குள்ள ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப அது மத்த உயிரினங்களை துன்புறுத்த ஆரம்பிக்குது.
என்னது?
ஏன்னா அதுக்கு தேவையானதை மற்றவர்கிட்ட இருந்து பறிக்க முயற்சி பண்ணுது.
அதாவது ஆன்மீக வெற்றிடம் ஒருத்தரை வில்லனா மாத்திடுன்னு சொல்றீங்களா? இது பல சினிமால வர வில்லன்களோட கதைக்களம் மாதிரி இருக்கே.
ஓரளவுக்கு அப்படிதான். இந்த குறிப்புகள்ல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு.
சொல்லுங்க.
மனுஷங்க தங்களை பாக்டீரியாக்கள் வணங்கணும்னு கவலைப்படுறதில்ல.
ஆமா, கவலைப்பட மாட்டோம்.
ஆனா கடவுள் தன்னோட படைப்புகள் மேல அக்கறை காட்டுறாரு. அவ ஒண்ணு ஒண்ணு நேசிக்கணும்னு விரும்புறாரு. அந்த அன்பான ஒரு ஒழுங்க உருவாக்கத்தான் அவர் வழிபாட்டை ஏத்துக்கிறாரு.
ஓ, அப்போ இதுவும் அவருக்காக இல்ல.
இல்ல, இதுவும் படைப்புகளோட சந்தோஷத்துக்காகத்தான்.
சரி, அப்ப நாம அந்த அன்போட மூலத்தோட இணையணும்னு புரியுது. ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கே. இதே குறிப்புகள்ல யாரும் நெருங்க முடியாத ஒளியில் அவர் இருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மால பார்க்கவோ நெருங்கவோ முடியாத ஒரு மகிமைய நாம எப்படி வழிபடுறது? இது ஒரு முட்டுச்சந்து மாதிரி தெரியுதே.
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லையற்ற ஒன்ன எல்லையுள்ள நம்மால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இதுக்கு பதிலாதான் இந்த குறிப்புகள் குமாரன், அதாவது இயேசுவோட வருகைய முன்னிறுத்துது.
ஓகே.
படைத்தவரே ஒரு படைப்பா மாறினார்.
என்னது?
ஆமா, அந்த எல்லையில்லாத பார்க்க முடியாத ஒளி நாம பாக்குறதுக்காக ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்தது மாதிரி.
ஒரு நிமிஷம் நிப்பாடுங்க. படைத்தவரே ஒரு படைப்பா மாறினாரா? இதுதான் மறுரூப மலை சம்பவத்துல நடந்ததா?
ஆமா.
அங்க இயேசுவோட உண்மையான மகிமையோட ஒரு சின்ன கீற்று தெரிஞ்சதுக்கே சீடர்கள் பயந்து நடுங்கிட்டாங்கன்னு இந்த நோட் சொல்லுது.
ஆமா, அது ஒரு சின்ன டீசர் மாதிரி தான். முழு படமும் சிலுவையில தான் வெளிப்பட்டது. இங்கதான் நாம எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது.
என்ன ட்விஸ்ட்? சிலுவை மரணத்தை மகிமையின் உச்சம்னு இந்த நோட்ஸ் சொல்லுதா? என்னால ஏத்துக்கவே முடியல. பொதுவா அது அவமானம், தோல்வியோட சின்னம்.
ஆமா.
ஒருத்தர் கஷ்டப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு சாகிறது எப்படி மகிமையா இருக்க முடியும்? இது எனக்கு சுத்தமா புரியல.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
மனுஷங்களோட பார்வையில இது முரண்பாடாதான் தெரியும். நம்மள பொறுத்த வரைக்கும் மகிமைனா என்ன? அதிகாரம், வெற்றி, சக்தி.
கரெக்ட்.
ஆனா இந்த இறையியல் பார்வையில உண்மையான மகிமைங்கிறது அதிகாரத்தை காட்டுறதுல இல்ல, அது அன்பு காட்டுறதுல இருக்கு.
அன்பா?
ஆமா. படைத்தவர் தன்னோட படைப்புகளுக்காக தன்னைத்தானே தியாகம் செய்யறதை விட பெரிய அன்பு செயல் என்ன இருக்க முடியும்? அந்த அன்போட உச்சம்தான் மகிமையோட உச்சம்னு இந்த குறிப்புகள் வாதிடுது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. ஆனா இது இன்னொரு கேள்வியை கொண்டு வருது. சரி, அன்பை ஏத்துக்கிறவங்களுக்கு இது. ஆனா கடவுளை நிராகரிச்சு மத்தவங்கள ரொம்பவே துன்புறுத்துறவங்களுக்கே என்ன நடக்கும்? இந்த குறிப்புகள் நெருப்பு கடல்னு ஒரு இறுதி தீர்ப்பு பத்தி பேசுது. இவ்ளோ அன்பான கடவுள்ங்கிற கருத்தோட இது எப்படி பொருந்துது?
இதுதான் எல்லா இறையியல் விவாதத்திலையும் வர்ற கஷ்டமான பகுதி. ஆனா இந்த குறிப்புகள் இதுக்கும் ஒரு வித்தியாசமான விளக்கத்தை கொடுக்குது. ரெண்டு முக்கியமான விஷயங்களை இது சொல்லுது.
ஓகே.
முதல் விஷயம், தண்டனை செய்யப்பட்ட பாவத்துக்கு ஏற்ற மாதிரி விகிதாச்சாரமா இருக்கும்.
விகிதாச்சாரமாவா?
ஆமா. அதாவது பல கோடிக்கணக்கான மக்களை கொன்ன ஹிட்லரோட தண்டனையும் சின்னதா ஒரு தப்பு பண்ணின ஒருத்தரோட தண்டனையும் ஒன்னா இருக்காது.
ஓகே, அது நியாயமா இருக்கு. அப்படின்னா அது முடிவே இல்லாத சித்திரவதையா?
இங்கதான் ரெண்டாவது ஆச்சரியமான கருத்து வருது. இல்ல.
இல்லையா?
இல்ல, அந்த தண்டனையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் அவங்க இன்மைக்கு திருப்பப்படுவாங்க.
ஒரு நிமிஷம்.
அதாவது அவங்க இருந்த சுவடே இல்லாம அழிஞ்சிடுவாங்க. அவங்க என்றென்றைக்கும் துன்பத்துல இருக்க மாட்டாங்க.
என்னது? அப்போ அவங்கள மொத்தமா அழிச்சிடுறது ஒரு கருணையின் செயலா? கடவுளோட வாழ்றது தங்களுக்கு நரகம்னு நினைக்கிறவங்களோட துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வர ஒரு செயலா இது விளக்குறாங்களா? இது நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்ட இறுதி தீர்ப்புங்கிற கருத்திலிருந்தே முற்றிலும் மாறுபட்டிருக்கு.
ஆமா. இந்த கண்ணோட்டத்துல பழிவாங்குற கடவுளுங்கிற பிம்பத்திலிருந்து துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வர்ற ஒரு கடவுளுங்கிற பிம்பத்துக்கு நாம நகர்றோம். அன்பு இல்லாத ஒரு நிலைய என்றென்றைக்கும் நீடிக்க விடுறதுதான் அன்பில்லாத செயல். அதனால அந்த நிலைய முடிவுக்கு கொண்டு வர்றது எவ்வளவு கடினமா இருந்தாலும் அது ஒரு அன்பின் செயலாகவே பார்க்கப்படுது.
இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை தொகுத்து பார்த்தா எல்லாமே நாம வழக்கமா நினைக்கிறத விட வித்தியாசமா இருக்கு. கடவுளோட மகிமை நமக்காக, அவருக்காக இல்ல.
ஆமா.
வழிபாடுங்கிறது சுவாசிக்கிற மாதிரி ஒரு உயிர் செயல்பாடு.
சியா, இறுதி தீர்ப்பு கூட பழி வாங்குதல் இல்ல, ஒரு விதமான கருணைன்னு பார்க்கப்படுது.
சரியா சொன்னீங்க. இந்த குறிப்புகள்ல இருக்கிற முழு கட்டமைப்பும் அன்பை மையமா வச்ச கடவுளோட குணத்தை சுத்தி தான் வருது. படைப்பு, வெளிப்பாடு, தீர்ப்பு எல்லாமே அந்த அன்புல இருந்து தான் பிறக்குது.
ஆமா, எல்லையில்லாத படைப்பாளருக்கும் எல்லையுள்ள படைப்புகளுக்கும் உள்ள உறவு தான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. கடவுளை வணங்கலாமா வேண்டாமான்னு தேர்ந்தெடுக்கிற சுதந்திரத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்காருன்னு இந்த நோட்ஸ் சொல்லுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
உண்மையான வாழ்க்கைக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரே வழி வழிபாடுதான்னா அப்புறம் எதுக்கு இந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம்? இந்த சுதந்திரம் அன்பு மற்றும் வாழ்வோட தன்மையை பத்தி உண்மையிலே நமக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.